திராவிட முன்னேற்ற கழகம் செய்வது என்பது அதானிக்காக ஏஜென்டா இருக்காங்களா தமிழக திமுக அரசாங்கம்? ராகுல் காந்தி என்ன சொல்ல போறார்? அதானி அதானி ஜபம் பண்ணிட்டு இருக்காரு எப்ப பார்த்தாலும், டக்கா டக் டக்கா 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 டக்குன்னு. தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் பலனை செய்யாமல் துரோகத்தை இழைத்தார்கள். இல்ல கனிமொழி என்ன பண்ணாங்க? மோடி ஒழிக, ஆளுநர் ஒழிக, நீட் ஒழிக, யார் தான் வாழறது கட்சியில? ஒரு புகைப்படத்தை எடுத்து முன்னாடி காமிச்சிருவாங்க அமித்ஷா முன்னாடி. திமுக எம்பிக்கள் என்ன செஞ்சிருந்தாங்க? பூமாலை இருந்து பூ பூவா பிரிச்சிருந்தாங்க, புடிங்கிருந்தாங்களா பூவே? அப்படி அவங்க செங்கலை கொண்டு வந்துடுறாரு நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சராக வர முடியாத தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி. இனி காங்கிரஸ் சொல்வதை கேட்காதீர்கள் என்று மு க ஸ்டாலின் அறிவுரை வழங்கியிருப்பதாக சில எம்பிக்கள் என்னிடம் தெரிவித்தார்கள். அதுதான் தமிழகத்திற்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்று நான் நினைக்கிறேன். அமெரிக்காவினுடைய தத்துவமாக இரண்டு முக்கிய தலைவர்கள் அடுத்த மாதம் டெல்லி வர இருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தினுடைய பிடிப்பை பற்றி G7 நாட்டிற்கு மாநாட்டிற்கு கலந்து கொண்ட நரேந்திர மோடியை உலக தலைவர்கள் பெரும் புகழாட்டினார்கள். மீண்டும் வந்து விட்டாயா, வாருங்கள் என்று. அகில உலக விஸ்வகுரு என்ற பெயரை நரேந்திர மோடி எடுத்து விட்டார். விஸ்வபந்து என்ற பெயரை எடுத்து விட்டார். டிஜிட்டலைசேஷனை பிரபல செய்தது உலகத்திற்கு நரேந்திர மோடி. ஸ்ரீலங்காவிலிருந்து கச்சத்தீவை இந்தியாவிற்கு இணைக்க பார்ப்பார். 2026 அது ஒரு மாபெரும் திருப்பு முனையாக இருக்கும். இனி வரக்கூடிய 2-3 நாட்களில் 100 நாட்கள் திட்டத்தை பற்றி கண்டிப்பாக விளக்கமாக சொல்லுவார். நரேந்திர மோடியிடம் பின்வாங்குவது என்ற ஒரு வார்த்தை கிடையவே கிடையாது அவருடைய அதிகார டிக்ஷனரியில.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் ஜி அவர்கள். வணக்கம் ஜி.
விஜய் சின்னசாமி நேயர்களுக்கும் நாரதர் மீடியா நேயர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரங்கள்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று மீண்டும் பாரதத்தின் பிரதமராக வந்திருக்கிறார். இந்த நிகழ்வை தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராகி இருப்பதை உலக நாடுகள் எப்படி பார்க்கிறது? குறிப்பாக சீனா, பாகிஸ்தான், அமெரிக்கா போன்ற நாடுகள் இந்த நிகழ்வை எப்படி ஜி பார்க்கிறாங்க?
அமெரிக்காவினுடைய தத்துவமாக இரண்டு முக்கிய தலைவர்கள் அடுத்த மாதம் டெல்லி வர இருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தினுடைய பிடிப்பை பற்றி அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் டெல்லி வந்து அஜித் தோவலிடம் பேச இருக்கிறார். சில முக்கியமான பிரச்சனைகள் சைனாவிற்கு எதிர்த்து, பாகிஸ்தானுக்கு எதிர்த்து, ஸ்ரீலங்காவிற்கு எதிர்த்து, ஏன்னா ஸ்ரீலங்கால ரொம்ப பண்றாங்க சைனாக்காரங்க, அதையெல்லாம் அமெரிக்காவிடம் சொல்லி பார்த்தாகிவிட்டது. G7 நாட்டிற்கு மாநாட்டிற்கு கலந்து கொண்ட நரேந்திர மோடியை உலக தலைவர்கள் பெரும் புகழாட்டினார்கள். மீண்டும் வந்து விட்டாயா, வாருங்கள் என்று. ஜோ பைடன் அவர்கள் அமெரிக்க அதிபதி அவ்வளவு கட்டி கொண்டு, அதையும் தவிர சில வைரலான போட்டோ என்று கேட்டால் மிலோனி என்று இத்தாலி பிரைம் மினிஸ்டருடன் நரேந்திர மோடி எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை எத்தனையோ கதை சொல்லுகிறது. அது விஜய்.
என்னை பற்றி கருத்து கேட்டால் கண்டிப்பாக அகில உலக விஸ்வகுரு என்ற பெயரை நரேந்திர மோடி எடுத்து விட்டார். விஸ்வபந்து என்ற பெயரை எடுத்து விட்டார். கொரோனா சமயத்திலும் சரி, 140 கோடி இந்தியர்களை காப்பாற்றிய பெருமை நரேந்திர மோடிக்கு இருந்தாலும், டிஜிட்டல் டிரான்சாக்சனில் இருந்தாலும், அனைத்து உலக தலைவர்களும் டிஜிட்டலைசேஷன். ஏங்க இந்த பாருங்க விஜய், இன்னைக்கு காலையில நீங்க எனக்கு பணம் அனுப்பிச்சிங்க இந்த வீடியோல, இந்த இது நான் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு செய்தி அனுப்பிச்சேன். எல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு அட் அ டைம் போயிடுதுங்களா? அது எதுக்குங்க? அதனுடைய காரணமே முழுக்க முழுக்க காரணம் டிஜிட்டலைசேஷன். ஸோ ஆக மொத்தம் டிஜிட்டலைசேஷனை பிரபல செய்தது உலகத்திற்கு நரேந்திர மோடி. உலக பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், உக்ரைனுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காசா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இஸ்ரேல் பிரதமருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவிற்கு நரேந்திர மோடி வளர்ந்து விட்டார். இதையெல்லாம் எள்ளி நகையாடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகங்களுக்கு ஒன்றும் பின்னணி தெரியாமல் பேசுகிறார்கள். காட்டு வாக்கு வந்து வாய் பிடிச்சது காய் பிடிச்சது என்று. ஒன்று ஒன்று நிச்சயம், கூடிய விரைவில் கச்சத்தீவை பற்றி பிரதமர் உலகத்திலிருந்து அழுத்தத்தை கொடுத்து ஸ்ரீலங்காவிலிருந்து கச்சத்தீவை இந்தியாவிற்கு இணைக்க பார்ப்பார். 2026 அது ஒரு மாபெரும் திருப்பு முனையாக இருக்கும் தமிழக அரசியல் என்றால் என்னுடைய கடைசி கருத்து விஜய்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்பு சொல்லி இருந்தார், நாங்க ஆட்சி அமைச்ச உடனே 100 நாட்களுக்கு ஆன திட்டத்தை வந்து இப்பவே நாங்க தயார் செஞ்சிட்டோம், அதெல்லாம் மிகப்பெரிய முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கப்பட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப பதவியேற்று கிட்டத்தட்ட 6 நாட்கள் மேலாகிறது. இப்போ வந்து அவர் என்னென்ன முடிவுகள்லாம் எடுத்திருக்காரு, இந்த 6 நாட்கள்ல என்ன செஞ்சிருக்காங்க?
கண்டிப்பாக முடிவுகள் எடுத்து அந்தந்த அதிகாரிகளுக்கெல்லாம் கொடுத்தாகிவிட்டது. அதற்கு பற்றி வடிவமைத்து இப்பொழுதுதான் அயல்நாட்டிலிருந்து நேற்று இரவு வந்திருக்கிறார். இனி வரக்கூடிய 2-3 நாட்களில் 100 அம்ச திட்டத்தை பற்றி, 100 நாட்கள் திட்டத்தை பற்றி கண்டிப்பாக விளக்கமாக சொல்லுவார். நரேந்திர மோடியிடம் பின் வாங்குவது என்ற ஒரு வார்த்தை கிடையவே கிடையாது அவருடைய அதிகார டிக்ஷனரியில. அது ஒன்று எழுதி வச்சுங்க. நரேந்திர மோடி சொன்னா செய்வார், செய்ததை நடைமுறை கொண்டு வருவார். தமிழகத்திலும் கூடிய விரைவில் பல முன்னேற்ற திட்டங்களை நரேந்திர, ஏங்க வந்தே பாரத் பண்றது தானே வராருங்க தமிழ்நாட்டுக்கு. இந்த 30 எம்பி என்ன பண்ணாங்க விஜய்? 40 எம்பி 10 வருஷங்களாக. சின்ன உதாரணத்தை நாரதர் மீடியா நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சென்னையில் இருக்கக்கூடிய மீனம்பாக்கம் விமான நிலையம் கடந்த 50 ஆண்டுகளாக இருக்கிறது. கடந்த ஒரு 5 வருடங்களில் திமுக எம்பிக்கள் 39 பேர் என்ன செஞ்சிருந்தாங்க? பூமாலை இருந்து பூ பூவா பிரிச்சிருந்தாங்க, பிடிங்கிருந்தாங்களா பூவே? அப்படி தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் பலனை செய்யாமல் துரோகத்தை இழைத்தார்கள். ஒரு உதாரணம், மீனம்பாக்கம் ஏர்போர்ட்லங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு மாபெரும் விமான ஓட்டி 5000 6000 மணி நேரங்கள் விமானத்தை ஓட்டியிருக்கிறார் அகில உலகத்தில். அவர் ஒரு சின்ன குறிப்பை என்னிடம் சொன்னார்.
அண்டை மாநிலமான பெங்களூரில் சிட்னியிலிருந்து, பெர்த்திலிருந்து, மெல்போர்னிலிருந்து, பாரிஸிலிருந்து, ஜெர்மனியிலிருந்து விமானங்கள் தரையிறக்கம் செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் இல்லை. வைடு பாடி ஏர்கிராப்ட் என்று சொல்லக்கூடிய 500 பேசஞ்சரை எடுத்து வரக்கூடிய பெரிய விமான நிலையம், கழுகு விமான நிலையம் விமானம், அது சென்னையில் தரை இறங்கினால் ஏரோ பிரிட்ஜ் கிடையாது. சென்னையில் 3 கதவுகள் இருக்கக்கூடிய ஏரோ பிரிட்ஜை கட்ட வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்திற்கு ஏன் மு க ஸ்டாலினோ தமிழக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனாவோ அல்லது 30 எம்பிக்களோ மத்திய அரசாங்கத்திற்கு அழுத்தம் தரவில்லை? இது எங்களுக்கு தேவை என்று போராடினால் கண்டிப்பாக நரேந்திர மோடி கொடுத்திருப்பார். ஏன் கொடுக்கவில்லை? அது மாதிரியான சின்ன சின்ன விஷயத்தை நிறைய செஞ்சிருக்கலாம் தமிழகத்திற்கு. டிஆர் பாலு என்ன செஞ்சாங்க? பூ பறிச்சிட்டு இருந்தாரா? இல்ல பூ புடுங்கிருந்தாரா? இல்ல கனிமொழி என்ன பண்ணாங்க? மோடி ஒழிக, ஆளுநர் ஒழிக, நீட் ஒழிக, யார் தான் வாழறது கட்சியில? ஒரு புகைப்படத்தை எடுத்து முன்னாடி காமிச்சிருவாங்க அமித்ஷா முன்னாடி பாராளுமன்றம் நடந்தா. ஐயா, இனி திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களுக்கு கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் சொல்லிக்கூடிய ஒரு ரகசிய செய்தி என்ன என்று கேட்டால், காங்கிரஸ் எதிர்க்கு கொண்டு வரக்கூடிய சில பிரச்சனைகளை பின்னிருந்து ஆதரவு செய்யுமே தவிர தமிழக பிரச்சனைகளை முன்னிறுத்துங்கள், இனி காங்கிரஸ் சொல்வதை கேட்காதீர்கள் என்று மு க ஸ்டாலின் அறிவுரை வழங்கியிருப்பதாக சில எம்பிக்கள் என்னிடம் தெரிவித்தார்கள். அதுதான் தமிழகத்திற்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்று நான் நினைக்கிறேன். இந்த சென்னை விமான நிலையம் மாதிரி ஒரு 7-8 இருக்குங்க டெவலப்மெண்ட். திருப்பூருக்கு, கோயம்புத்தூருக்கு, ஏன் தஞ்சாவூருக்கு, இப்படிலாம் இருக்கு. அதெல்லாம் சேலத்துக்கு விமான நிலையத்துக்கு தமிழக அரசாங்கம் இடம் கொடுக்க அவங்க செங்கலை கொண்டு வந்துடுறாரு. நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சராக வர முடியாத தவித்து கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி ஒரு செங்கலை காமிக்கிறார். எங்க அதே செங்கலை எங்க மீனம்பாக்கத்துக்கு காமிக்க மாட்டேங்கிறீங்க ஐயா? மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல ஒரு ஏரோ பிரிட்ஜ் 2 கட்டினா 3000 கோடிங்க. அது 3000 கோடி என்பது கடலை மிட்டாய் மாதிரிங்க ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு. 3000 கோடி is nothing. சில தனியார் விமான நிலையத்துக்கு செய்கிறார்களே, அதை தனியார் மயமாக்கினா கூட அகில உலக விமானங்கள் சென்னையில் தர இறங்கும். இப்போ நிறைய பேர் டெல்லி வந்துட்டு போறாங்க சிட்னிக்கு, இல்ல பெங்களூர் வந்துட்டு போறாங்க சென்னையிலிருந்து, இல்ல சென்னையிலிருந்து சிங்கப்பூர் போய் சிங்கப்பூர்ல இருந்து போறாங்க. எங்க டைரக்டா சென்னையில இருந்து போகக்கூடாது, பெங்களூர்ல இருந்து போறாங்க, பாம்பேல இருந்து போறாங்களா அண்டை மாநிலம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக வருது. நாரதர் மீடியா நேயர்கள் மூலமாக தமிழக முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள். சென்னை விமான நிலையத்தில் wide body aircraft aero bridge கட்டுவதற்கு ஒரு கடிதத்தை மத்திய அமைச்சருக்கு எழுதுங்கள். எர்ரம் நாயுடுடைய மகன்தான் ராமநாயுடு தான் இப்பொழுது சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர். ஒரு போன் எடுத்து பேசினாலே அவர் கட்டி கொடுத்துறார். 3000 கோடி நத்திங் ஃபார் சென்ட்ரல் கவர்மெண்ட்.
பரந்தூர்ல விமான நிலையம் கட்டுறாங்க, பரந்தூர்லக்கெல்லாம் வெடிச்சு ஆந்திர பிரதேசத்துக்கு போறாங்கன்னு இன்னைக்கு செய்தி பார்த்தேன். அதை விட துரோகம் தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்வது என்பது அதானிக்காக ஏஜென்டா இருக்காங்களா தமிழக திமுக அரசாங்கம்? அதானிக்கு கொடுக்க போறாங்க அந்த ஏர்போர்ட்டை. ராகுல் காந்தி என்ன சொல்ல போறாரு? அதானி அதானி ஜபம் பண்ணிட்டு இருக்காரு எப்ப பார்த்தாலும், டக்கா டக் டக்கா டக் டக்கா டக்கா டக் டக்கா டக்குன்னுட்டு. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க விஜய்? பொதுமக்கள் ஆக்ரோஷத்துடன் இருக்கிறார்கள், அதை ஏளனமாக நினைக்காதீர்கள் என்றுதான் சொல்லி நாம் இந்த விவாதத்தை முடித்துக் கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்தித்து விஜய் வாழ்க, நாரதர் மீடியா வாழ்க என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நமஸ்காரம்.
ரொம்ப நன்றி ஜி. பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு மிக்க நன்றிகள் ஜி.